திருமறை குரான்ல வருது. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து மிகப்பெரிய விவசாயத்துல பெரிய ஒரு டெக்னிக்கலா இருக்கிறாங்க. அதே போல அய்யூப் நபியை பார்த்தீங்கன்னா, அய்யூப் நபி அவங்க வந்து பண்ணை வளர்ப்பு, இந்த ஆடு மாடு ஒட்டகம் போன்ற பண்ணை வளர்ப்பு துறையில மிகப்பெரிய பங்களிக்கிறாங்க அய்யூப் நபி. திருமறை குரான் அல்லாஹ் சொல்றான், தாவூதுக்கு இரும்பை மிருதுவாக்கினோம் என்று அறிவிக்கின்றான். இரும்பு எப்படிங்க மிருதுவாங்கும்? அது லேத்து வேலை. தாவூது நபி இரும்பு, திருமறை குரான் அறிவிக்கப்படுது, தாவூதுக்கு இரும்பை மிருதுவாக்கினோம், அவர் மனிதர்களுக்கு பயன் தரும் சட்டைகளை செய்து வழங்கினார் அப்படி சொல்லிட்டு தாவூதை அதன் இணைப்புகளில் அதன் வளைவுகளை தக்க முறையில் இணைப்பீராக. இந்த ஆமோல் இந்த ஆமோல் வந்து கரெக்டா இருந்தா தான் என்ன ஆகும், இந்த சட்டை வந்து சரியான வடிவம் பெறும். இது திருமறை குரான்ல சொல்லப்படுது. அதன் வளைவுகளில் அதன் இணைப்பை நீர் தக்க முறையில் இணைப்பீராக அப்படி சொல்லிட்டு தாவூதே நீர் அமலன் சாலிகன் நல்லா அறிவிக்கின்றார். நீங்க என்ன செய்றீங்க? சாலிகான அமல் செய்றீர். அப்ப மக்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு பொருள், அது விவசாயம் சார்ந்ததோ வேளாண்மை சார்ந்ததோ நெசவு சார்ந்ததோ அல்லது குயவு, குயவுன்னா அண்டா குண்டா சட்டி பானை இந்த மாதிரி பொருட்கள், நெசவுன்னா இந்த ஆடை சம்பந்தப்பட்ட அனைத்துமே தாவூது மனிதர்களுக்கு பயனளிக்கக்கூடிய சட்டைகளை செய்து வழங்கினார். தாவூது நீர் அமலன் சன் நல்ல அமல் செய்றீர். அப்ப அல்லாஹ் எதை அமல்னு சொல்றான்னு நீங்க நோட் பண்ணுங்க. நிறைய அமல் இருக்கு, அல்லாஹ் இதையும் அமல்னு சொல்றான்.